ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி பப்ஸ் பண்ணி கொடுங்கங்க. ஒரு கப்பு மைதா மாவு இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். மும்பையிலலாம் இதை வந்து காரி பிஸ்கட்னு சொல்லுவாங்க. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தையெல்லாம் காப்பி டீயில் முக்கி சாப்பிடுவாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே இதாக தான் இருக்கும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. இது ஒரு பவுல் மாவு எடுத்திருக்கேன். 250 கிராம் மைதா மாவுங்க. இது ஒரு அகலமான பேசனில் மாற்றிக்கோங்க. ஓமம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓமம் மட்டும் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கையை கொண்டு கசக்கி போடுங்க, வாசனையாக இருக்கும் நல்லா. ரொம்ப ஈஸி பண்ணுறது கூட. இங்கே பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஈவினிங்கில் ஆனால் காப்பியில் முக்கி சாப்பிட்லாங்க. பெரியவங்க டைப்டிஸ்காரங்களாம் காப்பியில் முக்கி சாப்பிடலாம், சும்மாவே சாப்பிடலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ மாவில் வந்து கொஞ்சம் உப்பும் ஓமமும் போட்டு எண்ணெயும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. விட்டு நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு வரணும். நம்ம கொழுக்கட்டை மாதிரி மாவு பிடிக்கும்போது வரும் பாருங்க, அந்த மாதிரி வரணும் நமக்கு. அந்த அளவுக்கு எண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. எண்ணெய் விட்டு நம்ம விரவினாலும் தண்ணி அவ்வளோ எடுக்காது. ஒரு 3 கையளவு தண்ணி ஊற்றிருக்கேன். காணலன்னா அப்புறமா ஊற்றிடலாங்க பிசைஞ்சிட்டு. நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசையும் பாருங்கள், அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் 4 கையளவு ஊற்றிருக்காங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிடணும். நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வைங்க, நல்லா ஊறிடுங்க. ரொம்ப நேரம் அடித்து பிசையணும்னு வேண்டாம். ஓரளவுக்கு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம லைட்டாக எண்ணெய் தடவி ஊற வச்சோம்னா நல்லா ஊறிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் தடவிடலாம். ஒரு ஈர துணியை வச்சு இல்லாட்டாக்கி ஒரு சின்ன பவுல் வச்சு மூடி வச்சுக்கோங்க. காயாமல் இருக்கும் மாவு. இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. மேலே வந்து நம்ம லேயர் கிடைக்கிறதுக்காண்டி இதை தடவுக்காண்டி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணும். எண்ணெய் காணலன்னா கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க.
ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம ஸ்பூனில் அப்படி கை கொண்டு தேய்ச்சோம்னா லேயர் விழணும். இதுதான் கரெக்டான பதம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு, 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் பிசைஞ்சிட்டு உருட்டி எடுத்துக்கலாங்க. உருட்டி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். கிச்சன் கவுண்டர் டாப்பில் போட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று போல் ஈவனாக கிடைக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா கட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கணும். நல்லா வெடிப்பு இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சுங்க. நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு தடவிட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது, செலவும் கம்மி, நமக்கு செய்கிறதும் ஈஸி, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் மாவு தடவிட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. இது ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அடுத்தது இன்னொன்று தேய்ச்சிக்கலாம். மேலே ஸ்டெப்பிங் பண்ணதுக்கு நாலெண்ணா அஞ்செண்ணா வச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப லேயர் கிடைக்குங்க. அடுக்கடுக்காட்டு நாலஞ்சு அஞ்செண்ணா வச்சு கட் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்தபடி லேயர் விழும். நான் ரெண்டெண்ணம் தான் வச்சு பண்ணியிருக்கேன். தேய்ச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேய்ச்சி வச்சுருக்க மாவில் கார்ன்ஃப்ளவர் மாவை தடவிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு உங்கள்கிட்ட இல்லைன்னா மைதா மாவு தடவிக்கங்க. இந்த மாதிரி தடவிட்டு மேலே கொஞ்சம் மைதா மாவு தூத்திக்கிடணும்.
மேலே தூத்துனீங்கன்னா உள்ள வந்து அடுக்கடுக்காக கிடைக்கும். அடுத்தது ஒன்று வச்சுட்டு இதுலேயும் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு தடவிடலாம். இந்த மாதிரி தடவிட்டு மேலே மாவு தடவிடணும். மாவும் தடவியாச்சு. நம்ம மடக்கி எடுத்துக்கலாம். காவாசி அளவுக்கு ஃபஸ்ட்டு மடக்கணும். அப்புறமா கொஞ்சம் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவும் மைதா மாவும் தூற்றிக்கிட்டோம். கொஞ்சம் மாவும் தூற்றியாச்சு. மறுபக்கம் நம்ம மடக்கி எடுத்துக்கலாம். இதுலேயும் கார்ன்ஃப்ளவர் மாவு தடவிட்டு கொஞ்சமாக மைதா மாவு தூவிக்கலாம். உள்ளுக்கு வந்து நல்லா அடுக்கடுக்காக கிடைக்குங்க. இப்படி மடக்குனீங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு தடவிக்கங்க. இன்னொரு மட்டம் மடிச்சிடணுங்க. நம்ம மடிச்சுட்டு இதை நம்ம தேய்க்கணுங்க. அண்ணா தேய்ச்சிட்டு அப்புறமா கட் பண்ணி எடுக்கணும். மும்பையிலலாம் பெரிய பேக்கரிங்க. பாவுன்னா அங்கே பண்ணுன்னு சொல்லுவாங்க. உப்பு பாவு தான் போடுவாங்க அங்கே. அதையும் காப்பிக்கு டீயில் முக்கி சாப்பிட்டு போவோம் குழந்தைகள் வந்து. பாய் வீட்டிலலாம் காலையில் எழுந்திரிச்சி காலைல 7 மணிக்கே ஸ்கூல் இருக்குங்க. 6, 6:15க்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிடும் குழந்தைகள் வந்து. எதுவும் டிஃபன் எதுவும் பண்ண முடியாது. நைட்லேயே தலையெல்லாம் கட்டிட்டு படுக்குங்க. காலைல எழுந்திரிச்சோன்னா டீயை போட்டு இந்த காரி அப்புறம் பாவு வாங்கி வச்சு பாவையும் முக்கி சாப்பிட்டு காலையில் டிஃபன் பண்ணிவிட்டு போயிடும். மதியம் வீட்டில் வந்து தான் சாப்பிடுங்க. 11:30 12 மணிக்கெலாம் ஸ்கூல் முடிஞ்சிடும். காலையில் இருக்கனால வீட்டில் வந்து குழந்தைகளை குளிச்சுட்டு சாப்பிடுங்க. இதுதான் பாம்பேயில் சாப்பாடு குழந்தைகளுக்கு. நான் ஊருக்கு வந்தாக்கே ஊரில் எங்கள் அம்மா விரும்பி சாப்பிடுவோம், வாங்கிட்டு வருவேன் பாம்பேலேருந்து. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய பெரிய காரியாகவும் போடுவாங்க, ஜீரகம்லாம் போட்டு சின்ன சின்ன காரியாகவும் போடுவாங்க. நல்லா பேக் பண்ணி வச்சு விற்பாங்கங்க. இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். சீக்கிரமாட்டு வெந்துடும். அடுப்பு கொஞ்சம் எண்ணெய் காஞ்சோன்னா லோவாக்கிக்கோங்க. உள்ளுக்குள்ளே மாவு வேகணும்.
எந்த அளவுக்கு கடாயில் பிடிக்கும் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டது வேக ஆரம்பிச்சிருச்சு ஒரு சைடு. எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. நல்லா புசு புசுன்னு வந்துருக்கு பாருங்கள். உள்ளுக்குள்ளே வந்து நல்லா அடுக்கடுக்காக இருக்குங்க. நம்ம மடித்து மடித்து தேய்ச்சதுனால அடுக்கடுக்காக இருக்கும். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஆமாம், ஒரு கடாயும் போட்டாச்சு. வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எம்மி எம்மி பப்ஸ் ரெடிங்க. ஓம பப்ஸ் ரெடி. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாங்க. எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சத்தங்க இருக்குது பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்குங்க. நல்லா லேயர் லேயராக வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணுங்க. நல்லா இந்த மாதிரி நொறுக்குனாக்கே நல்லா நொறுங்கணும். சூப்பராகிட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எம்மி எம்மி ஓம பப்ஸ் ரெடிங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீக்கில் சந்திப்போம். பாய்.